Hi students, நம்ம இன்னைக்கு 11th ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிக்னாமெட்ரி சாப்டர், அதே முக்கோணவியல் சாப்டர்லேருந்து ஒரு JEE main question பார்க்க போகிறோம். Previous year question. அதில் என்ன கான்செப்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ட்ரிக்னாமெட்ரிக் ரேஷியோஸ் அண்டு ஐடென்டிட்டிஸ். அதான் என்ன அப்படின்னா முக்கோணவியல் விகிதங்கள் மற்றும் முற்றொருமைகள், அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். வாங்க கொஸ்டினுக்கு போவோம். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, if sin theta plus cos theta equal to 1 by 2, then 16 into sin 2 theta plus cos 4 theta plus sin 6 theta is equal to அப்படின்னு கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. First option 23, second option -23, third option 27, fourth option -27. அதே தான் தமிழில் கொடுத்துருக்காங்க. அது என்னதுன்னா மதிப்பு அப்படின்றது, வேல்யூ அப்படின்றது. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு என்ன கான்செப்ட் நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா 11th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வந்து மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகள், அந்த கான்செப்ட் தெரிஞ்சிருந்தால் அந்த சம்மை நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, இதில் என்னென்ன முற்றொருமைகள் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா cos 2 theta equal to 1 minus 2 sin square theta. Next வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2க்கு மேலே இங்கே 4 போடும்போது இங்கே வந்து 2 theta வந்துடும், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ cos 4 theta equal to 1 minus 2 sin square 2 theta. Next வந்து பார்த்தீங்கன்னா sin 2 theta equal to 2 sin theta cos theta. Next sin 3 theta equal to 3 sin theta minus 4 sin cube theta. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, வாங்க கொஸ்டினை சால்வ் பண்ணுவோம். Sin theta plus cos theta equal to 1 by 2 அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இந்த வேல்யூ கால்குலேட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ sin 2 theta கண்டுபிடிக்கணும், அடுத்து cos 4 theta கண்டுபிடிக்கணும், அடுத்து sin 6 theta கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம sin 2 theta கண்டுபிடிச்சோம்னாலே cos 4 theta கண்டுபிடிச்சிடலாம், sin 6 theta கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, அப்போ இதை வச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா sin theta plus cos theta equal to 1 by 2 கொடுத்துருக்காங்க. இதை வச்சு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ ரெண்டு சைடும் என்ன செஞ்சுருவோம், ஸ்கொயர் பண்ணுவோம். அப்போ என்ன கிடைக்கும், sin theta plus cos theta the whole square equal to 1 by 2 the whole square. இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது, a plus b the whole square இருக்குது. அப்போ எக்ஸ்பாண்ட் பண்ண கிடைக்கும் sin square theta plus cos square theta plus 2 sin theta cos theta.
ஓகேங்களா? ஏன் நம்ம இப்போ ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னு, ஏன்னா ஸ்கொயர் பண்ணும்போது 2abன்னு வரும். ஏக்கு பதிலாக சைன் டீட்டா இருக்குது, பிக்கு பதிலாக காஸ் டீட்டா. இந்த 2 sin theta cos theta என்ன அது அப்படின்னா சைன் 2 டீட்டான்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? 2 sin theta cos theta எப்படி எழுதிக்கலாம்? சைன் 2 டீட்டான்னு எழுதிக்கலாம். ஸோ அதனால தான் இங்கே ஸ்கொயர் பண்ணியிருக்கோம். 1/2 ஸ்கொயர் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 1/4. Next sine square theta plus cos square டீட்டாவோட மதிப்பு என்னது? 1. ப்ளஸ் இந்த 2 sin theta cos டீட்டாவுக்கு பதிலாக நான் என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா சைன் 2 டீட்டான்னு எழுதிக்கலாம். Sine 2 theta equal to 1/4. அப்போ சைன் 2 டீட்டா மட்டும் வேணும் அப்படின்னா இந்த ப்ளஸ் 1 அங்கிட்டு வரும்போது -1 ஆயிரும். அப்போ 1/4 - 1. அப்போ மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன வரும்? 1 - 4/4 equal to -3/4. அப்போ சைன் 2 டீட்டாவோட மதிப்பு என்ன கிடச்சிருக்கு? -3/4. Sine 2 theta equal to -3/4. Okay, இப்போ காஸ் 4 டீட்டா கண்டுபிடிக்கணும். அப்போ காஸ் 4 டீட்டா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஐடென்டிட்டிஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா cos 2 theta equal to 1 - 2 sine square theta. அப்போ ஏன் இந்த இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா காசுக்கும் சைனுக்கும் உள்ள ரிலேஷன் வேணும். ஏன்னா நம்ம சைன் 2 டீட்டா கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இங்கே காஸ் 4 டீட்டா என்ன வரும் அப்படின்னா அங்கே 2 டீட்டான்னு வரும்போது இங்கே டீட்டா வருது. அப்போ இங்கே 4 டீட்டானா இங்கே வந்து வரும் 2 டீட்டான்னு வந்துடும். அப்போ 1 - 2 sine square 2 theta. ஓகேங்களா? சரி, அப்போ cos 4 theta equal to 1 - 2 into இந்த சைன் ஸ்கொயர் 2 டீட்டா அப்படின்னா சைன் 2 டீட்டாவை ஸ்கொயர் பண்ணுறது. சைன் 2 டீட்டாவோட மதிப்பு என்னது? -3/4. இதை ஸ்கொயர் பண்ணணும். அப்போ cos 4 theta equal to 1 - 2 into -3/4 square பண்ணணும். அப்போ என்ன கிடைக்கும்? -3 ஸ்கொயர் பண்ணால் 9 ஆயிரும். 4 ஸ்கொயர் பண்ணால் 16 ஆயிரும். ஏன்னா இங்கே மைனஸ் இருக்குது, ஸ்கொயர் பண்ணும்போது +9 ஆயிரும். ஓகேங்களா? சரி, இப்போ இதை கேன்சல் பண்ண முடியுமா? முடியாது. ஆனால் இதை ரெண்டையும் கேன்சல் பண்ணலாம். எதால் கேன்சல் பண்ணலாம்? 2 டேபிளால். Very good. அப்போ 1 × 2 2, இது 8 × 2 16. அப்போ என்ன வருது? 1 - 9/8. இதுக்கு மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன வரும்? 8 - 9/8. அப்போ 8 - 9 என்ன கிடைக்கும்? -1. -1/8. அப்போ cos 4 theta equal to -1/8. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? சைன் 6 தீட்டா கண்டுபிடிக்கணும்.
இப்போ sin 6 theta கண்டுபிடிக்கணும். sin 6 தீட்டாவை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா sin of 3 into 2 theta எழுதிக்கலாம். இப்போ நம்ம ஒரு TRIGNOMETRIC IDENTITIES பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா sin 3 தீட்டாவை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 3 sin theta minus 4 sin cube தீட்டான்னு எழுதிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா sin of 3 into 2 தீட்டான்னு எழுதிக்கிறோம். 3 into 2 theta 6 theta equal to 3 sin of, அங்கே டீட்டா இருந்துச்சுன்னா இங்கே டீட்டா டீட்டான்னு வந்துடுது. இங்கே 2 டீட்டா இருக்குது, அப்போ அங்கே என்ன வந்துடும்? 2 டீட்டா வந்துடும். அப்போ 3 sin of 2 theta minus 4 sin cube of 2 theta. சரி, அப்போ sin of 3 into 2 தீட்டானா என்னது? sin 6 theta தான் எழுதிக்கலாம். அப்போ 3 into sin 2 தீட்டாவோட மதிப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா லாஸ்ட்டில் -3/4 கண்டுபிடிச்சிருந்தோம். sin 2 தீட்டாவோட மதிப்பு என்னது? -3/4 minus 4 into sin cube 2 தீட்டானா என்னது அப்படின்னா sin 2 தீட்டாவை கியூப் பண்ணணும். இங்கே sin 2 தீட்டாவோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா -3/4. அப்போ -4 அப்படியே இருக்குது. இது வந்து sin 2 தீட்டாவுக்கு பதிலாக -3/4 எழுதிட்டோம். இதை கியூப் பண்ணணும். சரி, அப்போ sin 6 theta equal to இதை பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்? -9/4 minus 4 into இதை வந்து கியூப் பண்ணணும். கியூப் பண்ணும்போது மைனஸ் சைனு மறுபடியும் வந்துடும். ஸோ அதனால் இது மைனஸ் அப்படியே இருக்கும். 3யை கியூப் பண்ணும்போது என்ன வந்துடும் அப்படின்னா 27 வந்துடும். 3 into 3 9, 9 into 3 27. அதே மாதிரி 4ஐ கியூப் பண்ணணும், என்ன கிடைக்கும்? 4 கியூப் என்ன கிடைக்கும்னு சொல்லுங்கள். 64. அப்போ இது 64. இப்போ இதையும் கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். என்ன டேபிளால் கேன்சல் பண்ண முடியும்? வெரி குட், 4 டேபிளால். அப்போ இது 1 into 4 4, இது 16 into 4 64. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், மைனஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வந்துடும்? ப்ளஸ் வந்துடும். ஸோ அப்போ sin 6 theta equal to -9/4 plus, ஏன் அப்படின்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 27/16, 27/16. இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் மீச்சியமாக எடுக்கணும். மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன வரும்? 16 வரும். அப்போ இங்கே 4ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ நியூமரேட்லேயும் 4ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ sin 6 theta equal to minus 36 by 16 plus 27 by 16 is equal to minus 36 plus 27 by 16. அப்போ sin 6 theta equal to minus 36 plus 27 என்ன வரும்? Minus 9. அப்போ minus 9 divide by 16. அப்போ sin 6 thetaவோட மதிப்பையும் கண்டுபிடிச்சாச்சு. அப்போ இதில் கொண்டு வந்து எல்லா வேல்யூயும் பிரதியிட்ட வேண்டியது. எது? sin 2 thetaவோட வேல்யூ, cos 4 thetaவோட வேல்யூ, sin 6 thetaவோட value. ஓகேங்களா? சரி, அப்போ இது P அப்படின்றத எடுத்துக்கிறோம். 16 into sin 2 theta plus cos 4 theta plus sin 6 theta. P is equal to 16 into sin 2 theta value நம்ம என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Minus 3 by 4 plus cos 4 theta value நம்ம என்ன கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா, என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Minus 1 by 8 கண்டுபிடிச்சிருந்தோம். அப்போ minus 1 by 8. Sin 6 theta மதிப்பு நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருந்தோம். என்னது? Minus 9 by 16. Minus 9 by 16. ஓகேங்களா? சரி, அப்போ P is equal to 16 into இது மைனஸ் 3 by 4 அப்படியே இருக்கும். இது plus into minus minus 1 by 8. இது plus into minus minus 9 by 16. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 இருக்குது, இங்கே 8 இருக்குது, இங்கே 16 இருக்குது. இந்த மூணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 16 கிடைக்கும். 4 8 16. காமனாக 4 வெளியே எடுத்துடுறோம். அப்போ இது என்ன கிடைக்கும்? 1. இங்கே என்ன கிடைக்கும்? 2. இங்கே என்ன கிடைக்கும்? 4. மறுபடியும் இதிலேருந்து 2 எடுக்கிறோம் அப்படின்னா இங்கே 2, இங்கே வந்து 1 இருக்கும், இங்கே 1 இருக்கும், இங்கே வந்து என்ன வந்துடும்? 2 வந்துடும். அப்போ இதை ஃபுல்லாக பெருக்கிடுங்க. அப்போ என்ன கிடைக்கும்? 4 into 2 8, 8 into 2 16. அப்போ மீச்சியமாக என்ன கிடைக்கும்? 16 கிடைக்கும். அப்போ P is equal to 16. Denominator 16 கிடைக்கணும் அப்படின்னா 4ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ நியூமரேட்டர்லேயும் 4ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ என்ன கிடைக்கும்? Minus 12 by 16. இங்கே வந்து 16 கிடைக்கணும்னா 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ மதிப்பு மாறாமல் இருக்கணும்னா நியூமரேட்டர்லேயும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ மைனஸ் 2 by 16. இது ஆல்ரெடி 16 தான் இருக்குது டினாமினேட்டரில். ஸோ அதை அப்படியே எழுதிக்கலாம், மைனஸ் 9 by 16.
இப்போ நியூமரேட்டர் பூரா ஆட் பண்ணிடலாம். -12 -2 -9. -12 -9 என்ன கிடைக்கும்? -21. -2 -23 அப்படின்றது கிடைக்கும். ஸோ அப்போ p is equal to 16 into இதை பூரா ஆட் பண்ண என்ன கிடச்சி? -23. டினாமினேட்டில் என்ன இருக்குது? 16. ஸோ அப்போ எப்படி எழுதிக்கலாம்? -23 by 16. அப்போ இங்கே 16உம் இந்த 16உம் கேன்சல் ஆயிரும். அப்போ p is equal to -23. பின்றது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம இந்த டோட்டல் வேல்யூவை தான் நம்ம p அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? சரி, அப்போ இதோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா -23. ஸோ அப்போ எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றது பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா +23, இது இல்லை. செகண்டு -23, இதே நம்மளுக்கு தேவையான ஆன்சர். இது வந்து 27, இது ஆன்சர் இல்லை. இது வந்து -27, இதுவும் ஆன்சர் இல்லை. அப்போ நமக்கு சரியான ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு? -23 B option. அப்போ நம்மளுக்கு தேவையான ஆன்சர் என்ன வந்திருக்கு அப்படின்னா -23 அப்படின்றது வந்திருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.